ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோன்னா, காலையில் ஒரு 8:30 மணி மேலேருந்து மதியம் ஒரு 3:30 மணி வரைக்கும் என்னுடைய வேலைகள் எல்லாம் எப்படி போச்சு, நான் வெளியிலலாம் போயிட்டு வந்திருந்தேன், எங்கே போயிட்டு வந்தேங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிக்கும். இதில் 1-2 டிப்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். காலையில் எப்போதும் போல தாங்க கிச்சன் வேலை மற்ற வேலைகள் எல்லாமே இன்றைக்கி கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு தான் வந்து இன்றைக்கி பசங்களை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். வீட்டுக்கு வரவே மணி ஒரு 8:45 கிட்ட ஆயிடுச்சு. கொஞ்சம் வெளியில் கிளம்புற வேலை இருக்குது. இன்றைக்கி எதனால் காலை வேலைகள் எல்லாமே சீக்கிரமாக முடித்தேன்னா, இன்றைக்கி சமையல் வேலை வந்து ரொம்ப சிம்பிள் தாங்க. பூரியும் உருளைக்கிழங்கும் தான் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ அதனாப்பாக்கு வந்து லன்ச் வந்து கிடையாதுங்க. இன்றைக்கி ஆஃபீஸில் அவங்களுக்கு சாப்பாடுங்கிறதுனால நான் லன்ச் எதுவும் செய்யலை, டிஃபனோட விட்டுட்டேன். இதுமாரி பூரி செய்கிற அன்றைக்கெலாம் பசங்க எடுத்துகிட்டு போகிறதுக்கு விரும்புவாங்க. நான் என்ன தான் சாப்பாடு செஞ்சுருந்தாலுமே வந்து காலையில் சாப்பிட்டுட்டு பூரி தான் எடுத்துகிட்டு போவாங்க. சரி, அது எதுக்கு வேஸ்ட்டாக சமையல் செஞ்சுக்கிட்டு அப்படிங்கிறனால தான் நான் இன்றைக்கி டிஃபனோட வந்து விட்டுட்டேன். பூரிக்கிழங்கு ரெசிபி வந்து நான் இன்றைக்கி வீடியோலாம் எடுக்கலை. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் எப்படி செய்வேங்கிறத கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு எப்போதுமே சாப்பாடாக இருந்தாலும் டீ காஃபி எதுவாக இருந்தாலும் வந்து சுட சுட சாப்பிட்றதுக்கு தாங்க வந்து பிடிக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பூரி எனக்கு மட்டும் வந்து சூடாக போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு காலையில் நான் வந்து சாப்பிட்ல. அந்தமாதிரி கிழங்கு தான் வந்து சூடு பண்ணிகிட்ருக்கிறேன். நம்ம வந்து பூரி போடணும். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வெளியில் போகிற வேலையும் இருக்குதுங்க. ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து போகணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் பேங்க் வேலை இருக்குது, கடைக்கு போயிட்டு வர வேலையெல்லாம் இருக்குது. இது எல்லாமே வந்து ஒரே நாளில் வந்து பிளான் பண்ணிக்கிட்டேன். எப்படின்னா இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்கு எப்படியும் மதியம் ஆகிடும், கரெக்டாக இருக்கும் எனக்கு. வந்ததுக்கப்புறமா வந்து மாவு கொஞ்சம் இருக்குது, வேணும்னா தோசை ஊற்றி மதியம் சாப்பாட்டுக்கு வந்து சாப்பிட்டுப்பேன். நைட்டுக்கு இதுமாரி டிஃபன் செய்கிற அன்றைக்கெல்லாம் டிஃபனோட ரெண்டு வேளையும் விட்டுட்டேன்னா அன்றைக்கி நைட்டு சாப்பாடு தாங்க கன்ஃபார்மாக செய்வேன். பசங்கள்கிட்ட நைட்டு என்ன வேணும்னு கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நைட்டு சமையல் வேலை வந்து இருக்குங்க. நைட்டு ரொம்ப ஹெவியாலாம் எதுவும் இருக்காது, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஒன்றும் பருப்பு கடைஞ்சி சும்மா எதனாவது ஒரு பொரியல் செஞ்சுட்டு விட்டுடுவேன். அப்படி இல்லைன்னா வந்து குக்கரில் ஒன் பாட் ரைஸ் மாதிரி ஏதாவது வந்து செஞ்சிருவேன். ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று தான் வந்து பண்ணுவேன். இன்றைக்கி பூரி வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கோதுமையில் அரைச்சிட்டு வந்த மாவில் தான் வந்து செய்கிறேன். இன்றைக்கி வெறும் கோதுமை மாவு மட்டும் தான் பிசைஞ்சு பூரி போடுறேன். இதில் நீங்கள் வந்து ரவாலாம் வந்து கொஞ்சம் சேர்த்து பிசைஞ்சிட்டு பூரி போட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். ரொம்ப நேரத்துக்கு அந்த பூரி உப்பலாகவே இருக்கும், அமுங்கி போகாது. நான் இன்றைக்கி அதெல்லாம் வந்து சேர்க்கலை. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து சுட சுட போட்டு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் போட்டுட்ருக்கேன். முன்னாடி போட்டு வச்சோம்னா அமுங்கி போயிடும், ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கும், சாப்பிட பிடிக்காது. அதனால் சூடாக போட்டுட்ருக்கிறேன். இது கூட நீங்கள் ரவா பிசைஞ்சு கொஞ்சம் வந்து சாஃப்டாலாம் பிசையக்கூடாது மாவு, கொஞ்சம் இது கொஞ்சம் அதாவது கொஞ்சம் ஹார்டாக பிசைஞ்சிக்கிட்டு நீங்கள் பூரி போட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். மீடியம் சைஸில் ஒரு 5 பூரி ஆகிற மாதிரி தான் மீதி மாவு இருந்தது. நான் ஒரு 4 எடுத்துப்பேன். சில்கி இருக்குது, சில்கிக்கு ஒன்று வச்சிருவேன், கரெக்டாக இருக்கும். பூரினா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. சப்பாத்தி அந்த அளவுக்கு விரும்ப மாட்டேன். என்னை தவிர எங்கள் வீட்டில் சப்பாத்தி எல்லாருமே விரும்புவாங்க. பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சப்பாத்தியும் தக்காளி தொக்குன்னா வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. 3 வேளையும் வச்சாலுமே சாப்பிடுவாங்க.
எனக்கு அந்தளவுக்கு விருப்பப்படாது. எனக்கு இன்னொரு பழக்கம் வந்து பார்த்திங்கன்னா, டிஃபன் சாப்பிட்டேன்னா எனக்கு கண்டிப்பாக கூடவே வந்து காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்குது. பூரி போட்டுட்டு ரெடியாக நல்லா சுட சுட ஒரு நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டு எடுத்துக்கிட்டேங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்ட உடனே அந்த காரத்தோடவே இந்த காஃபி குடிக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் அந்த பழக்கம் இருக்குது கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் சாப்பிடும்போது இங்கே சில்கி இருந்ததுன்னா சில்கிக்கு சாப்பாடு வச்சுட்டு தான் வந்து சாப்பிட்றது. அது இருந்ததுனால அது கொஞ்சம் பூரி கொஞ்சம் பிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து சாப்பிட்டுட்டு நானும் வெளியில் கிளம்புறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருந்தேன். ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் வந்து கிளம்புறேன். இப்போ சாதனாக்கு தண்ணி ஊற்றுற ஃபங்க்ஷனுக்கு அவளுக்கு வந்து ட்ரெஸ்ஸில் ஒரு 7-8 ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ்லெஸ்ஸாகவே தான் இருந்தது. இப்போ அதில் ஒரு 3 வந்து ஸ்லீவ் தச்சு வந்து போட்டுட்டேன். மீதி ஒரு 4 இருக்குது. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டு வந்து ஸ்டிச்சிங்கில் வந்து பண்ணுவாங்க. சரி அவங்கள்ட்ட கொண்டு போய் வந்து கை எல்லாமே அட்டாச் பண்ணிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். இந்தமாரி ட்ரெஸ்ஸில் இது கொஞ்சம் கிராண்டாக இருக்குங்க பார்க்க. இந்த ட்ரெஸ் எல்லாமே வந்து அந்த அளவுக்கு வந்து போடாமலே வந்து சின்னதாக வந்து போயிடுமேன்ட்டு ஒரு பயம். இப்போ அடிக்கடி கோயிலுக்கும் வெளியில் கிளம்புறதுனால சரி போகிற அன்றைக்கி இதெல்லாம் போட்டுட்டு போகலாமே, புதுசாக அப்படியே இருக்குதுன்னு சொல்லிட்டு சரி இன்றைக்கி இந்த வேலையை கையோட முடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணிவிட்டு ஒரு 4 ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணணும். அவங்கள்ட்ட கொடுத்துட்டோம்னா அவங்க பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணுவாங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுவேன். ஃப்ரெண்டுக்கிட்ட நான் இன்றைக்கி வரேன்னு சொல்லி ஃபோன் பண்ணி கூட சொல்லலைங்க, சர்ப்ரைஸாக போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். நான் ஆரி கிளாஸ் கற்றுக்கிட்டேன் இல்லைங்களா, அவங்க வீட்டுக்கு தான் வந்து போகிறேன். அவங்க ரொம்ப நாள் ஆயிடுச்சு அவங்க வீட்டுக்கு வந்து போய். இப்போ இதுக்கு முன்னாடி வெற்றிக்குட்டி வந்து அங்கே அவங்க வீட்டுக்கிட்ட தான் ஸ்கூலில் இருந்தது. அங்கே சேர்த்துருந்ததுனால ஆரி கிளாஸ் அவங்கள்ட்ட போனதுனால ரெகுலராக ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே அவங்க வீட்டுக்கு தான் வந்து அவனை வெற்றி ஸ்கூலில் விட்டுட்டு அங்கே போய் ஆரி கிளாஸ் கற்றுட்டு மதியம் 2 மணி வரைக்கும் அங்கே தான் இருப்போம். நான் என்னோடய ஃப்ரெண்டும் செம்ம ஜாலியாக போச்சுங்க. அந்த டேஸ்லாம் மறக்கவே முடியாது. காலையில் டிஃபன் செஞ்சு எடுத்துகிட்டு போய் அங்கே தான் எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். என்னோடய ரெகுலராக வீடியோ பார்த்தவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த இயர் வந்து வெற்றியெல்லாம் வேறு ஸ்கூலில் சேர்த்ததுனால இப்போ அந்த சைடு போகிறதுக்கு வேலையே இல்லைங்க. எதனாவது இதுமாரி வேலையாக இருந்தால் தான், இல்லை இதுமாரி வேலையை ஏற்படுத்திக்கிட்டு தான் நான் அவங்க வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்குதே தவிர டக்குன்னு போக முடியல. நான் வந்ததுமே அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. ரொம்ப வந்து சாப்பிடணும்னு சொல்லி ரொம்ப வற்புறுத்திட்டே இருந்தாங்க. நான் வேணாம் இப்போ தான் சாப்பிட்டுட்டு வந்தேன்னு சொல்லி கூட கேட்கவே இல்லை. அவங்க இன்றைக்கி பிரியாணி பண்ணியிருந்தாங்களாட்டுக்கு, அதான் சரி கொஞ்சமாக டேஸ்ட் அதாவது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக வச்சு கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு ஒரு 11:30 மணி வரைக்கும் அங்கே தான் இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து கடைக்கு பேங்க் போகிற வேலையெல்லாம் இருந்தது. நான் அப்புறம் கிளம்பிட்டேன். கரெக்டாக இருக்கும். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பசங்களை கூட்டிகிட்டு வரதுக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்புறம் 11:30 மணி போலெல்லாம் அவங்க வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். சாதனாக்கும் எனக்கு 1-2 திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்தது. அதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ்லேயே இந்த ரிட்டன் கிஃப்ட்லாம் வந்து நிறைய வச்சுருந்தாங்கங்க. எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இப்போ அம்மா ஆடி வேறு பிறக்க போகுது இல்லைங்களா, எல்லாம் நிறைய பேர் கோயிலுக்குலாம் இந்த ப்ளவுஸ் பீட்லாம் வச்சு கொடுக்கும்போது மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கொடுப்பாங்க. இப்போ எல்லாம் இதுமாரி வந்து ட்ரெண்ட் ஆகிடுச்சிங்க. இந்தமாரி இதுதான் வந்து நிறைய பேர் ரிட்டன் கிஃப்ட்டாக வந்து கொடுக்குறாங்க. நல்லா இருக்குது, அதுக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உடனே நவராத்திரி வந்து ஸ்டார்ட் ஆகும். அதேமாரி இதுக்கெலாம் அந்த ரிட்டன் கிஃப்ட் வந்து நிறைய பேர் வந்து கொடுப்பாங்க. இது எல்லாமே பார்க்க ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தது. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த 30, 40லேருந்து அதுலேருந்து தொடங்கி ஒரு 100, 120, 150 ரேஞ்சிலெல்லாம் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது. சரி எப்போதும் ஒரே மாதிரி எதனா நம்ம வீடியோஸ் வந்து காமிக்கிறோம், சரி இதையும் லைட்டாக வீடியோ எடுத்து ஷேர் பண்ணலாமே அப்படின்ட்டு சும்மா இதையும் லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கும் ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். நீங்கள் யாருக்காவது ரிட்டன் கிஃப்ட் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா இதை நீங்கள் வாங்கி நீங்கள் கொடுக்கலாம் இல்லைங்களா. அதனால தான் இது வீடியோ எடுத்திருந்தேன்.
வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை பாவை பார்வை மொழி பேசுமே. நேற்று தேவையில்லை நாளை தேவையில்லை இன்று இந்த நொடி போதுமே. வேரின்றி விதையின்றி விண் தூவும் மழையின்றி இது என்ன இவன் தோட்டம் பூ பூக்குதே. வாளின்றி போரின்றி வளைக்கின்ற யுத்தமின்றி இது என்ன இவனுக்குள் இனி வெல்லுதே. இதயம் முழுக்க இருக்கும் இந்த தயக்கம் இங்கு கொண்டு நிறுத்தும் இது.
கடையில் வாங்க வேண்டியது ஒன்று ரெண்டு திங்ஸ் தான் வாங்கிட்டு மற்றது கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், அவ்வளோதான். அப்புறம் அங்கேருந்து கிளம்பி நேராக வந்து பார்த்திங்கன்னா பூ கடைக்கு தான் வந்தேன். பூ இப்போ ரேட்டு கம்மியாக இருக்கிறனால மல்லிகைப்பூ அடிக்கடி வாங்குறது, வீட்டுக்கும் சாமிக்கும் வந்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு பூ வாங்கிட்டு அதுக்கப்புறமா நேராக பேங்க்கு வந்தாங்க. இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகிடுச்சி. பேங்க் வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரத்துக்கு 1:30 மணிக்கிட்ட ஆகிடுச்சி. செம்ம வெய்ய வேறங்க, வெய்ய தாங்கவே இல்லை. அங்கே வெயிலேருந்து வீட்டுக்கு வரத்துக்குள்ளேயே வந்து பயங்கர தலைவலிக்க ஆரம்பிச்சிச்சு. வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடணும் போல் இல்லை, ஒரு சூடாக ஒரு காஃபி போட்டு குடித்தா தேவலான்னு தான் இருந்தது. ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து விருப்பம் இருந்தால் சாப்பிடுவேன். இல்லாட்டினா பசங்கள்லாம் டியூஷனில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து சாப்பிடுவேன். எப்படி தோணுது அப்படி தான். கடைக்கு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா பூவு அப்புறம் வந்து சாதனா வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு ஸ்டிக்கர் போட்டு இந்த ஐலைனர் வந்து கேட்டால், ஐலைனர் வந்து ரெகுலராக வச்சுக்க மாட்டாங்க, எங்கேயாவது வெளியில் போகிற அன்றைக்கி வந்து வச்சுப்பேன். எனக்கு வந்து ஸ்டிக்கர் போட்டு இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் காஜல் இவ்வளோ தான் வந்து வாங்கினேன். பசங்களுக்கு இன்றைக்கி ஸ்நாக்ஸ் செய்கிற மாரி இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் அவங்களுக்கு மட்டும் சும்மா அந்த கேக் மட்டும் ரெண்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா ஈவினிங்கில் வந்து எதனா ஸ்நாக்ஸ் செஞ்சு கொண்டு போய் கொடுக்குறது. இன்றைக்கி வந்து செய்கிற மாதிரி ஐடியா இல்லை, எனக்கும் தோணலைங்கிறனால அந்த கேக் வாங்கிட்டேன். இந்த காஜல் வந்து இப்போதைக்கு இது தாங்க வந்து வாங்குகிறேன். இது ரொம்ப நல்லா இருக்குது. இது ரேட் வந்து 50 ரூபா தான். நான் மேக்கப்புக்கெலாம் அதிகமாக செலவு பண்ண மாட்டேங்க. ரொம்ப நல்லா போடுறதே கிடையாது. இந்த பாண்ட்ஸ் ஒயிட் பியூட்டி போடுவேன், கண்ணுக்கு மை வைப்பேன், அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருப்பேன்.
இப்போ வாங்கிட்டு வந்த பூவும் இப்போ வந்து கட்டுற மாதிரி ஐடியா இல்லை, அது ஈவினிங்காக தான் வந்து கட்டணும். எப்போதுமே இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்டில் இந்த மளிகை பொருட்கள் வாங்குறோம்னு இல்லையா, மற்ற திங்ஸில் ஏதாவது வாங்குற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி கடையில் வாங்கும்போது அதில் ஏறுற அமௌண்ட்டில் 1-2 பாயிண்ட் வந்து ஏறும் அமௌண்ட் நம்மளுக்கு வரும். அதில் வந்து ஞாபகார்த்தமாக ஏதாவது ஒரு திங்ஸ் வந்து வாங்கிப்பேன். அதனால தான் இந்த மாதிரி திங்ஸ்லாம் வாங்குற மாதிரி இருந்தால் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து போயிடுறது. அப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வெற்றி குட்டியை வந்து ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு டியூஷனுக்கு வந்தாங்க. இங்கே டியூஷனுக்கு வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே வர பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நைட்டி டாப்ஸ்லாம் வந்து சேல்ஸ் வந்து பண்ணுறாங்க. இன்ஸ்கர்ட்டு, ப்ளவுஸ் பீட் இது எல்லாமே சேல்ஸ் பண்ணுறாங்களாட்டுக்கு. மேம் வந்து எடுத்து இவங்க தான் டியூஷன் மேம் இங்கே வந்து எடுத்துகிட்டு வர சொல்லியிருப்பாங்களாட்டுக்கு. நாங்கள் அப்போ அங்கே உட்காந்துருந்ததுனால நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆல்ரெடி என்கிட்ட ஒரு தடவை வந்து கேட்டிருந்தாங்க வாங்கிக்கிறீங்களான்ட்டு. நான் அப்போ வேணான்ட்டு. அப்புறம் இப்போ பார்க்கும்போது வந்து எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. நான் இதில் ஒரு நைட்டி வந்து எடுத்துக்கிட்டேன். ரேட் வந்து 260 தான் எடுத்தாங்க. நம்ம முன்னாடி கடையில் வாங்கினதுக்கு இது நல்லா தான் இருந்தது. கண்டிப்பாக இல்லத்தரசிகள் வந்து வீட்டில் வந்து நம்ம சும்மானு இல்லாமல் நம்ம ஃப்ரீ டைமில் வந்து இதேமாரி ஆன்லைன் பிஸ்னஸ் இல்லை எதனாவது ஒரு கைத்தொழில் வந்து கற்று வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் பண்ணுறேன், எனக்கு ஆரி ஒர்க் தெரியும். இப்போ என்னோடய ஃப்ரெண்டு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஆரி ஒர்க் தெரியும். இப்போ டைலரிங் அவங்க நிறைய நிறைய இப்போ ஸ்டிச்சிங் வர ஆரம்பிச்சிச்சு கற்றுக்கிட்டதுனால அதில் நிறைய வந்து வருமானம் எடுக்கிறாங்க. இதேமாரி ஏதாவது ஒரு கைத்தொழில் கற்று வச்சுட்டோம்னா கண்டிப்பாக வீட்டில் இருந்தபடி நாமளும் வந்து சம்பாதிக்கலாம். வர வருமானம் கண்டிப்பாக நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கண்டிப்பாக உதவியாக இருக்கும். வெற்றிக்குட்டியை டியூஷனில் விட்டுட்டு சாதனா வந்து ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணுறதுக்கு வந்துட்டு இப்படி தாங்க வந்து காலையில் ஒரு 9 மணிக்கு மேலேருந்து ஈவினிங் வரைக்கும் பொழுது இப்படி தான் போச்சு. இன்றைக்கி இதை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.